அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் சதீஷ் பேசுகிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மார்ச் மாதத்திற்கான ஜோதிட பலன்கள் மகர ராசி மகர லக்னக்காரர்களுக்கு. இந்த மகர ராசி மகர லக்னக்காரர்களை பொறுத்தவரை இந்த மார்ச் மாதத்தில் வருமானம்ங்கிறது ரொம்ப மந்தமான ஒரு நிலையில் தான் இருக்கும். எப்போ ஒரு அதிகமாகவும் இருக்காது, கம்மியாகவும் இருக்காது. ஒரு சராசரியான அளவில் தான் அவங்களுடைய வருமானம்ங்கிறது இருக்கும். குடும்ப சூழ்நிலையும் அதே போல் தான் இருக்கும். அதே போல் தாய்க்காக சில முயற்சிகளை செஞ்சு பணத்துக்கு செலவு பண்ண தான் செய்வாங்க இந்த மாதத்தில். அதற்கான அமைப்புகளும் இருக்குது. ஆரோக்கியத்துக்காக சில செலவுகளை வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதத்தில் முயற்சி செஞ்சு அது சுப விரயம் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வண்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த மாதத்தில் சுப விரயம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே போல் வீடும் சரி, உங்களுடைய தாயும் சரி, உங்களுடைய மூத்த உறவுகளும் சரி, அனைவருமே ஒரு நல்ல அமைப்பில் மகிழ்ச்சியான அமைப்பில் தான் இருக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு அவங்க அனுகூலமான அமைப்பு தான். இருந்தாலும் உங்களுக்கு பிரச்சனைக்குரிய அமைப்பில் இருக்கிற ஒரே ஒரு யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய தந்தையும் இளைய சகோதரர் மட்டும்தான். ஸோ தம்பி தங்கை இருந்தாங்கன்னா அவர்கள் ஏதோ ஒரு தீராத பிரச்சனையை உங்களுக்கு தேடி தருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் எந்த ஒரு புது முயற்சிகளையும் செய்யாமல் இருப்பது உங்களுக்கு மிக மிக நல்லது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசிக்காரர்கள் ஏதாவது முயற்சி செஞ்சீங்கன்னா பிரச்சனையை தான் சந்திப்பீங்க. அதே போல் டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயம் இருந்துச்சுன்னா இந்த மாதம் பண்ணாதீங்க, தயவு செஞ்சு தள்ளி வச்சுருங்க. அதே போல் தந்தையிடமும் ஃபோனில் பேசும்பொழுது ரொம்ப கவனமாக பேசுங்க. பேச்சில் தான் கொஞ்சம் கவனம் தேவை. அதே போல் கோயில், உங்களுக்கு விருப்பமான ஒரு இஷ்ட தெய்வ வழிபாடு செய்யக்கூடிய இடங்களில் யாரிடமாவது சண்டை போடுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்கள் தம்பியிடமும் உங்கள் தம்பியும் உங்களுடைய தந்தைக்கு இருவர்களுக்கிடையிலையும் சண்டை ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. நீங்கள் சண்டை போட வேண்டியதில்லை, அவங்க சண்டை போடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அவங்களுக்குள்ள சண்டை வராமல் பார்த்துக்கோங்க. முடிந்தவரை உங்களுடைய பார்வைக்குட்பட்டவரை முயற்சி செய்ய அமைதியாக செல்ல போய்க்கோங்க, சரிங்களா? வேலையை பொறுத்த வரைக்கும் உங்கள் மனதுக்கு பிடித்த வேலையை தான் செய்கிறீங்க. வருமானம் இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் எப்பொழுதும் கிடைக்கக்கூடிய வருமானம் உங்களுக்கு உண்டு, சரிங்களா? இம்ப்ரூவ்மெண்ட்டான மாதம் கிடையாது, அவ்வளோதான். மற்றபடி எல்லாமே நல்ல நிலையில தான் இருக்குது. மனைவி உங்களுக்கு நல்ல சந்தோஷமான மனநிலையில் தான் இருக்கிறாங்க. மற்றபடி மகர ராசி மகரக்காரர்களுக்கு இந்த மாதம் நல்ல மாதம் தான். உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதகத்திற்கு பலன் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த காணொலியில் இருக்கக்கூடிய தொலைபேசி எண் மூலியமாக தொடர்பு கொண்டு உங்களுக்கான பலன்களை தெரிந்து கொள்ளலாம், சரிங்களா? தெரிந்து கொண்டு உங்களுடைய பலன்களை தொலைபேசியிலே தெரிந்து கொண்டு ஆன்லைனிலே தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு வேணும்னு நினைக்கிறவங்க இந்த நம்பருக்கு கூப்பிட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கி உங்களுக்கான பலன்களை தெரிந்து கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்து இன்னொரு காணொலியில் உங்களை உங்களை வந்து சந்த சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அனைவரும் வாழ்க வளமுடன், சுகமே சொல்க.
டாக்குமெண்ட் விஷயத்தில் மட்டும் கவனமாக இருங்க. மற்றபடி எல்லாம் நல்லா தான் இருக்குது. சரிங்களா? நன்றி, வணக்கம்.